அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நீங்கள் முதல் முறையாக அந்த சேனலில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எல்லாருமே பேசுகிறாங்க, ஓபிஎஸ்ஸை வந்து பிஜேபி வந்து கைவிட்டுருச்சு, எடப்பாடி பழனிசாமியை தூக்கி பிடிச்சிருச்சு அப்படிலாம் வந்து பேசுகிறாங்க. ஓபிஎஸ்னுடைய அரசியல் வாழ்க்கை அவ்வளவுதான், அஸ்தமனம் ஆயிடுச்சு, பிஜேபி ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தார், ஆனால் பிஜேபியே கைவிட்டுருச்சு, பாவம் ஓபிஎஸ் என்ன பண்ண போகிறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சமூக வலைதளங்கள்லையும் அந்த ஊடகங்களில் அந்த விவாதங்கிற நிகழ்ச்சியில் அந்த வாடகை வாய்கள்லாம் வந்து பேசுவாங்க இல்லையா, அவங்களாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் காழ்ப்புணர்ச்சி அரசியல் தான் வந்து இங்கே பண்ணுறாங்க. ஒரு நேர்மையான அரசியலை பண்ணுறதுக்கு இங்கே யாருமே கிடையாதுல்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நியூஸ் சேனல்லையும் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு கட்சிக்கு சம்மந்தப்பட்டவங்களை வந்து சார்பாக வந்து அங்கே வந்து பேசுகிறாங்க. அது அவ்வளோதான் இங்கே வந்து நடக்குது. இங்கே வந்து நல்லது கெட்டது என்ன இருக்குன்னு சொல்லி பேச போகிறாங்களா? அது கிடையாது. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு 2 நாள் சுற்றுப்பயணமாக வர்றாங்க. இன்றைக்கி வந்து வரவேற்பதற்காக ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க. உங்களை வந்து நான் வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறேன், அனுமதி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அனுமதி மறுக்கப்படுகிறது, அவ்வளவுதான். அப்போது ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து அனுமதி வந்து மறுக்கப்படுகிறது. ஆனால் பிஜேபி சார்ந்த கட்சியினுடைய தலைவர்கள், எம்எல்ஏக்கள்லாம் இங்கே வந்து பங்கு பெறுறாங்க. அதில் கடம்பூர் ராஜா அதிமுக சார்ந்த அவருமே வந்து அங்கேருந்து மோடியை வந்து வரவேற்கிறாங்க. மோடி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்காதனால ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசுகிறாங்க பாருங்கள். அவனை மாதிரி ஒரு கூமுட்டாலாம் நான் எங்கேயும் நான் பார்த்ததே கிடையாது. ஓபிஎஸ்ஸை வச்சு தாங்க அதிமுக அரசியல், எடப்பாடி வச்சு அதிமுக அரசியலே கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் பிஜேபி நம்பிட்டு இருக்காங்க? பிஜேபிக்கு வேறு வழியே கிடையாது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க அப்படின்னா அந்த கடிதம் எழுதக்கூடிய தகுதி ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்குது. இப்போ நான் இதே 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க, 4.5 ஆண்டு காலம் துணை முதல்வராக இருந்திருக்கிறாங்க, கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறாங்க, 10 முறை பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, அவை முன்னவராக இருந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட தகுதியோடு இருக்கக்கூடியவர் தான் ஐயா ஓபிஎஸ். அவர் வந்து ஒரு பிரதமர் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை வந்து எழுதுறாங்க. அந்த கடிதத்தை வந்து அதை சந்திப்பதற்கான நேரம் வந்து ஒதுக்காமல் மறுக்கப்படுகிறது. இதுதான் நடந்தது. இதுக்காக பிஜேபியை நம்பி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மூடத்தனமான ஒரு விவாதங்கள் தான் இங்கே சமூக வலைதளங்களையும் நியூஸ் சேனல்லையும் வந்து பரவிட்டு இருக்கு. இன்னைக்கு ஓபிஎஸ் இல்லை அப்படின்னா நீ அதிமுகவே இல்லை, ஓபிஎஸ் இல்லை அப்படின்னா இது என்டிஏ கூட்டணியே இல்லை. இப்போ அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த சமூக வலைதளத்தில் சிறப்பாக பணியாற்றக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு கருத்து என்னென்னா, எப்படியாவது ஐயா நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. தேவையில்லை, பிஜேபி நமக்கு எதுக்கு? பிஜேபி தேவையே கிடையாது. பிஜேபி எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கு?
இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனிச்சு இன்றைக்கி களங்கண்டாலே கிட்டத்தட்ட ஒரு 13% ஓட்டு கையில் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி பிஜேபிக்கு எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது? நாங்கள் மத்தியில் ஆள்றோம், நாங்கள் எல்லாத்தையும் மிரட்டுறோம், நாங்கள் வந்து இப்போ எங்கள் கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் நீங்கள் வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிற முடியுமே தவிர பிஜேபி மற்ற யாரையும் கட்டுக்குள்ளே வைக்கவே முடியாது. பிஜேபிகிட்ட மிஞ்சி போனால் ஒரு 4% ஓட்டு இருக்குமா, அவ்வளோதான் இருக்கும். பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் 18% வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்கன்னா 18% வந்து பிஜேபிக்காக கடை போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்ப்பு ஓட்டுகளும் வந்தது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் எல்லாருமே வந்து அந்த கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க. அந்த 18% வாக்கு அவ்வளவுதான். இப்போ அண்ணாமலை வேற இப்போ பிஜேபியில் இல்லை. இப்போ அண்ணாமலை என்ன நிலைமையில் இருக்காருன்னு தெரியல. அண்ணாமலையே மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாரு பிஜேபி மேலே. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? வேறு வழி இல்லை, பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றணும். பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றணும் அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். பிஜேபியை கூட்டணி வைக்கணும்னா அங்கே யார் தடையாக இருக்கிறா அப்படின்னா அண்ணாமலை வந்து தடையாக இருக்கார். எடப்பாடி பழனிசாமி பற்றி அண்ணாமலைக்கு தெளிவாக தெரியும், இந்த ஆள் அவருடைய பதவிக்காக எது வேணாலும் செய்வார் அப்படின்ட்டு. அதனால தான் அந்த அண்ணாமலைக்கும் இது எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு வார்த்தை போர் வந்து அதிகமாக இருந்தது. அப்போ அண்ணாமலையை தூக்கிட்டு நம்ம வேறு ஆட்களை கொண்டு வாங்க, அப்போ தான் நாங்கள் உங்களோட கூட்டணி வைக்கணும்னு பிஜேபிகிட்ட சொல்ல, பிஜேபிக்கு வேறு வழி இல்லை. 2026 சட்டசபை தேர்தலுக்கு யார் கூட்டணி வருவா? கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. பிஜேபினாலே தமிழ்நாட்டில் கால் ஊண்டக்கூடாதுன்னு சொல்கிற கட்சிகள் தான் நிறைய இருக்கிறாங்க. இன்றைக்கி பிஜேபிக்கு வேறு வழி இல்லாமல் அண்ணாமலை மாற்றினாங்க. அண்ணாமலை மாநில பொறுப்புலேருந்து மாற்றின உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பாதி பேர் வந்து அண்ணாமலையினுடைய தீவிரமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஓட் பேங்க் வந்து அவருக்குன்னு தனியாக இருக்குது. அந்த வாக்கு வங்கி பூரா செதஞ்சு போச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் பாதி அதிமுக வச்சுக்கிட்டு தேங்காய் பழத்தை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இங்கே நடக்குது. இப்போ பாதி அதிமுகவும் பாதி பிஜேபியும் சேர்ந்து நாங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சிருவோம், மெகா கூட்டணியை உருவாக்கிடுவோம் அப்படின்னா முடியுமா? ஓபிஎஸ் இல்லாமல் இதெல்லாம் வந்து சாத்தியமா? மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இப்போ 2 முறை தமிழ்நாடு வந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசினாங்க, அதிமுக என்டிஏ கூட்டணி பற்றி பேசினாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கவே இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்போதுமே வந்து ஓப்பனாக பேசிடுவாங்க, மனசில் எதையும் வச்சுக்கிறவே மாட்டார். அமித்ஷா வந்தது என்னை சந்திக்காமல் போனது ஒரு வருத்தம் அப்படிங்கிறத பற்றியும் பேசினாங்க. அதுக்கடுத்து நடந்த ஒரு ஆலோசனை கூட்டத்திலோட நீங்கள் பார்த்துருக்கணும். அதில் ஒரு செய்தியாளர் சந்திப்போட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நடத்தியிருப்பாங்க. அதில் வந்து சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் வந்து தனியாலாம் கட்சியை ஆரம்பிக்க மாட்டேன், நான்லாம் வந்து அதிமுக காரன் தான். கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா இது தேர்தலுக்கான ஒரு கூட்டணி தான், நாளைக்கு எது வேணாலும் நடக்கும், நான் தொண்டர்களோட கேட்டுக்கிட்டு தான் நான் இறுதி முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு மறுக்கப்பட்டதுனால ஓபிஎஸ் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் வந்து சொல்லக்கூடாது.
இன்றைக்கி ஓபிஎஸ் இல்லாமல் என்டிஏ கூட்டணியாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி தான் அவங்களால வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சும்மா ஒரு போகிற போக்கில் ஒரு தூவி விட்டு போயிடுறது, வரும்போது எப்படியாவது அறுத்துடலாம் அப்படின்ட்டு தூவி விட்டு போய் வரும்போது அறுத்துடலாம்னா முடியுமா? நல்லா உழவு செய்யணும், அதுக்கப்புறம் வந்து விதையை போடணும், அதுக்கப்புறம் அது இது பயிராக்கணும், அதுக்கப்புறம் விளைய வைக்கணும். அந்த ப்ராசஸ்லாம் இருக்குது. அதுக்கு அப்புறம் தான் வந்து கதிரெலாம் முத்தின பின்னாடி அதை வந்து அறுத்து கையில் எடுத்தால் தான் நல்லா கைக்கு கிடைக்கும். இந்த இவ்வளவு ப்ராசஸ் இருக்கும்போது போகிற போக்கில் ஓபிஎஸ்க்கு வந்து அரசியல் வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது, வரும்போது ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறது. இந்த வாடகை வாய்களை வச்சுட்டு தான் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ நியூஸ் சேனலில் நீங்கள் டெய்லி நீங்கள் வந்து பாருங்களேன், எல்லா நியூஸ் சேனல்லையும் நீங்கள் வந்து உட்காந்து பாருங்கள், அதை வாடகை வாயின்னு ஒரு சிலர் வந்து உட்காந்துருப்பாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலூர் மணிகண்டன், இந்த சேலம் மணிகண்டன், இப்படியான ஆட்கள்லாம் என்னமோ பெரிய இவங்க தான் வந்து என்னமோ அரசியலை தூக்கி நிறுத்துறது மாதிரியும் மற்றவங்களுக்கெல்லாம் அரசியலை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரியுமே உட்காந்துக்கிட்டு ஒரு நக்கல் அடிச்சுட்டு பேசிகிட்டு இருப்பானுங்க. ஆனால் அவனுங்க எல்லாமே வந்து எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு தான் இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து கட்சிக்காரங்களா? ஒரு கட்சிக்காரன் இருந்து உட்காந்து அந்த இடத்துல பேசிட்டான்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ அதிமுகவை பொறுத்தளவில் கட்சிக்காரங்க வந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து கட்சிக்காரங்க உட்காந்து பேச கிடையாது. ஒரு வழக்கறிஞர் கொண்டாந்து வைப்பாங்க, அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி ஜால்ரா போட்டு பேசிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தரை வந்து இப்போ அரசியல் விமர்சகரும் கொண்டு வருவாங்க, அவங்க உட்காந்துக்கிட்டு ஜால்ரா போட்டுட்டு இருப்பாங்க. இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பெரிய ஆளாக இருக்கார், எடப்பாடி பழனிசாமி நம்பி பிஜேபி வந்துருச்சு அப்படின்னு. பிஜேபி எதுக்குங்க வருது? எடப்பாடி பழனிசாமி எதுக்கு பிஜேபி தேர்ந்தெடுத்தாங்கன்னா தெரியுதா? இப்போ பிஜேபி வந்து 2031 ஆட்சி அமைக்கணும், 2029 வந்து நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை எம்பிக்கள் வந்து தமிழகத்திலேருந்து கொண்டு போகணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஆட்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவர் தலையில் நல்லா மிளகாயை அரைச்சி அவரை தூர தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து வேலையை பார்க்கணும். அதிமுக இருக்கிற இடத்துல அதிமுகங்கிற பேரையே அழிச்சிட்டு பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியை கொண்டு வந்தணும்னு சொல்லிவிட்டு தான் பிஜேபியோட நிலப்பாடு, சும்மாலாம் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன வேலை அப்படின்னா பொதுச் செயலாளர் பதவியை அவர் காப்பாற்றி ஆகணும். பொதுச் செயலாளர் பதவிக்காக அவர் எது வேணாலும் செய்வார், என்ன வேணாலும் செய்வார். பொதுச் செயலாளர் பதவி நம்மள்கிட்ட வேணும். இப்போ வந்து இரட்டை இலை சின்னம் வேறு இப்போ தேர்தல் ஆணையத்தில் வந்து ஒரு இருக்கா, அந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு நிபந்தனை. இரட்டை இலை சின்னம் வந்து எடப்பாடி பழனிசாமி கிடைச்சாதான் அவர் முழு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு உணர்வே உணர்றாராம் அவர். அதாவது எப்படின்னா அந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை வந்து உணரக்கூடிய சூழ்நிலை ஏற்படணும் அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். பிஜேபியோட கூட்டணி வச்சாதான் அந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல அவர் வந்து கூட்டணி வச்சிருக்காரு. இவர் வந்து மக்களுக்காக கூட்டணி வச்சாரா, ஆட்சியை பிடிக்கணும்னு கூட்டணி வச்சாரா, இல்லை வந்து இது அதிமுகவுடைய கொள்கையை நிலைநாட்டுன்னு சொல்லி கூட்டணி வச்சாரா? இவருக்கு வந்து எப்படின்னா கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது. அவருடைய பதவியை தக்க வைக்கிறதுக்கு எது வேணாலும் செய்கிறாரு. அதுக்கு பிஜேபி தேவைப்பட்டது, பிஜேபிக்கு எடப்பாடி பழனிசாமி தேவைப்பட்டது. ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு தேர்தலை சந்திக்கிறாங்க. அதுக்காக பிஜேபி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஓரம் கட்டிட்டா நான் வந்து ஓபிஎஸ்னால ஒன்றும் பண்ண முடியாதெல்லாம் நினைக்காதீங்க. செப்டம்பர் 4 மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு எல்லாத்துக்கும் ஒரு சவுக்கடி இருக்குது. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். இப்போ வந்து இப்போ மாவட்ட செயலாளர்கள் ஒரு சிலராக இருக்கட்டும், இப்போ கட்சியில் தொண்டர்களாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கூட்டணி விட்டு வெளியில் வருங்க, உங்களுக்கான மரியாதை அப்போ தான் கிடைக்கும், நீங்கள் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து இன்றைக்கி அரசியல் நகர்வு வந்து போய்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கும் பிஜேபிக்கும் ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு தான் தேவைப்படுது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தயவோ பிஜேபியினுடைய தயவோ தேவையே கிடையாது. இன்றைக்கி இப்போ தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 97 தொகுதிகள் வந்து இருக்குது. 97 தொகுதிகளில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் களத்தில் நின்று இன்றைக்கி வந்து வேட்பாளர்கள் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி மண்ணை கவ்வணும். ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிரும். அப்படியான ஒரு சூழ்நிலை தான் வந்து உருவாகும். பிஜேபி விட்டு வெளியில் வாங்க அப்படின்னு தான் சொல்லி எல்லாரும் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வெளியில் வாங்க, உங்களுக்கான ஒரு மரியாதை வந்து இருக்குது, அதை வந்து யாரும் வந்து தடுக்க முடியாது அப்படிங்கிறதான் எல்லோருடைய எண்ணமும் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து செப்டம்பர் 4 என்ன மாதிரியான தீர்வுகள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.